சமையல் கொஞ்சம் குறைச்சிக்கிறோம். லைட்டாக போயிட்டு லைட்டாக நைஸாக போயிட்டு இந்த சாம்பெல்லாம் போடும். என்ன வேணும் உனக்கு? ஒரு புள்ளை, ஒரு பீரு, ஒரு குவாட்ரு, ஒரு கோழிக்கறி, சிக்கனு, மட்டனு, வறுவல் வேணும் சாப்பிட. ஒரு கடையில் சாப்பிட. சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். வணக்கம் அம்மா, என்ன சாப்பிட்டீங்களா? பங்கஜம் சாப்பிட்டேன், சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நன்றிப்பா. Thank you செல்லக்குட்டி. நான் என்ன அப்படியே கிளம்புறேன். ஆ சப்பனா வேணுகோபால், நல்லது சொல்ல இவர் நாளை திருவள்ளுவரா சொப்பனா? ஒழுங்கா போக சொல்லு. ஓ my God. ஆ ஏ பர்வீனு செல்லப்பிள்ள சொப்பனா, எனக்கு இவ்வளோ நேரம் லைக் போட்டவங்களுக்கும் எனக்கு வந்து இவ்வளோ நேரம் பேசினவங்களுக்கு ரொம்ப நன்றிப்பா. நல்லதே பேசுங்க, நல்லதாக பேசுங்க, நல்லாவே இருப்போம், நல்லாவே இருப்போம். சரியா?
சரி சரி. நைட்டு முடிஞ்சால் போடுறேன். ஏன்னா ஒரு 10 மணிக்கு மேலே முடிஞ்சால் போடுறேன். ஓகே பாட்டி, 10 லைக்கு. ஐயா உடம்பு பார்த்துக்கோ. சரி சாமி. ஏன் போகிறீங்க சுப்பனா? பஸ்ஸு பெரியார் போய் போகணும்ப்பா. ரெண்டு பஸ்ஸு மாறணும். அதனால தான் நான் கிளம்புறேன். அத்தை ஆடி மாதம் வாழ்த்துக்கள். வாங்கப்பா வாங்க. ஆமாம், லைவ் முடிச்சு போடுறாங்க, அதனால் போகிறேன். நைட்டுக்கு வாங்க, நான் போடுறேன். சரியாப்பா? கெட்டது நல்லதே பேசுவோம், நல்லாவே பேசுவோம். 18 இதுக்கு உனக்கு முடியலை, இனிமேல் யாரையும் பார்த்துக்கணும், பொறாமைப்படாத, உன் வாழ்க்கையை நீ வாழு. என்னது? இதுக்கே உனக்கு முடியலை, பொறாமைப்படாதாயா? 180. சத்யா, சத்யா, குண்டமாக்கு போகிற சத்யா, நீ பொம்பளைன்னு எனக்கு தெரியும். சரி, இப்போ டைமில் என்ன பொறாமைப்பட்டேன், எது பட்டேன், யாரை கெடுத்தேன், யார் புருஷனை குட்டி ஓடி போனேன் சத்யா? என்ன பொறாமைப்பட்டேன் சத்யா? எல்லோருக்கும் ஆடி மாத வாழ்த்துக்கள். ஆடி சரி சாமி, சரியா சத்யா? ஆனால் அவளுக்கு நீ கமாண்ட் போடும்போது நான் போடுவேன், காட்டாது. பைத்தியம் பிளாக் பண்ணி வச்சுருக்கா. நம்ம எடுத்துடுறோம், அந்த பைத்தியம் எடுக்காது, எடுக்க தெரியாது. தெரியும், நாடகம், பெரிய நாடகம். ஆமாம் பாட்டி போயிட்டு வாங்க, வர்றேன்னு சொப்பனா பாருங்க. சரிப்பா, சரிங்களா? 180 உன்னை வச்சு செய்ய போகிறேன் நைட்டுக்கு. சரியா? யாரை பார்த்து பொறாமப்பட்டேன்? எல்லாருக்கும் பாய். சரிப்பா, போயிட்டு வரேன். சரி.